நாம் தமிழர் கட்சி சார்பில் சென்னை வில்லிவாக்கம் வேட்பாளராக திருநங்கை ரோஷினி போட்டி. 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வில்லிவாக்கம் தொகுதி வேட்பாளராக மாற்று பாலினத்தவரான திருநர் ரோஷினி போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி சார்பில் திருநங்கை ஒருவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளது கவனம் பெற்றுள்ளது. சட்டசபை தேர்தல் நெருங்கி வருவதால் அரசியல் களம் சூடுபிடித்து வருகிறது. தமிழகத்தில் இந்த முறை திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் என நான்கு முனை போட்டி உருவாகியுள்ளது. 2026 சட்டசபை தேர்தலை இந்த முறையும் தனித்து களம் காண்கிறது நாம் தமிழர் கட்சி. சட்டசபை தேர்தலை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட உள்ள 234 வேட்பாளர்களையும் ஒரே நிகழ்வில் அறிமுகப்படுத்தும் மக்களின் மாநாடு விரைவில் நடைபெறவுள்ளது. நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள திருநர் ரோஷினி ஒரு சமூக செயற்பாட்டாளர். ரோஷினி அறக்கட்டளை நிறுவனரான இவர் இறைவி அறக்கட்டளையின் செயலாளராகவும் செயல்பட்டு வருகிறார். இந்நிலையில் வரும் சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் களம் காண்கிறார். மற்றும் விஜய், திருமாவளவன் மறைமுகமாக ஒன்றிணைந்து செயல்படுகிறார்களா? தமிழக பாஜக எழுப்பிய கேள்வி. காங்கிரஸ் கட்சியோடு இணைவதற்கு அழுத்தம் கொடுத்து தவெக தலைவர் நடிகர் விஜயை இயக்குவது யார் என்று தமிழக பாஜக கேள்வி எழுப்பியுள்ளது. எதிர் எதிர் துருவங்கள் போல காட்டிக்கொண்டு பாஜகவை எதிர்ப்பதில் மறைமுகமாக ஒன்றிணைந்து செயல்படும் விஜயும் திருமாவளவனும் இனி தமிழக மக்களை ஏமாற்ற முடியாது என பாஜக விமர்சித்துள்ளது. மற்றும் பெண்களுக்கு ஸ்கூட்டர் வாங்க 25,000 மானியம். 2016 தேர்தல் வாக்குறுதியை மீண்டும் கொடுத்த எடப்பாடி. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி 5 லட்சம் பெண்களுக்கு ஸ்கூட்டர் வாங்க 25,000 மானியம் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். சேலம் ஓமலூரில் இன்று அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் 5 லட்சம் பெண்களுக்கு ஸ்கூட்டர் வாங்க 25,000 மானியம் வழங்கப்படும் என வாக்குறுதி அளித்துள்ளார். அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் பட்டியலின மக்களுக்கு நிலத்துடன் கான்கிரீட் வீடு கட்டித்தரப்படும் மற்றும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் 5 லட்சம் பெண்களுக்கு ஸ்கூட்டர் வாங்க 25,000 மானியம் வழங்கப்படும் மற்றும் 125 நாள் வேலை திட்டம் அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் 150 நாட்களாக உயர்த்தப்படும் மற்றும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மீண்டும் அம்மா மினி கிளினிக் கொண்டு வரப்படும் ஆகிய வாக்குறுதிகளை எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார்.